தரணி போற்றும் தங்க தமிழ்நாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த தங்கலான் வந்து சியான் விக்ரம் சார் ரூபத்தில் வந்திருக்கிறாரு. மற்றும் அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களும் தன்னோட உழைப்பை வந்து பயங்கரமாக போட்டிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது வந்து இந்த டூ கே கிட்ஸோட நிற்க போகிற படம் கிடையாது. கண்டிப்பாக இது மாபெரும். இன்றைக்கி நீங்கள் வீடியோ எடுக்கிற நீங்களே உங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து த்ரீ கே கிட்ஸ் வரைக்கும் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு பிரேமையும் அப்படி அழகாக வடிவமைச்சிருக்கிறாரு. ரெக்கார்ட்ஸ் அந்த லைவ் சவுண்ட் ஆகட்டும், சாங் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தங்கத்தை வந்து பூதம் தாண்டா பா வந்து அடக்காக்குது, அதுதான் கண்டென்ட்டு. ஓகேவா? அதை எடுத்துக்கிட்டு தங்கத்தை மொத எடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆட்கள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுல நம்ம தமிழர்கள் தான். டேய், நம்ம தமிழர்கள் தான். அதை நினைக்கிறப்பே வருத்தமாக இருக்குண்டா. எவனோ போய் எடுத்தானா கூட பரவாயில்லடா, வேப்பூர்ல இருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க, வடார்காடுல இருந்து. அது எங்கெங்க இருக்குது, எங்கெங்கன்னு ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்றப்ப எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? கண்டுபிடிச்ச எடுக்கிறது வழி வேற, கண்டுபிடிக்கிறது எடுக்க போறதுக்கு ஒரு யூஸ் பண்ணுவாங்க பாரு, அந்த வழி வேற. அவ்வளோ வழிபட்டிருக்காங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் நடந்த கதையை தான் எடுத்திருப்போம், அதுதான் சில சைடில் போட்டிருக்காங்களே, ஒன்றும் யோசிக்க முடியாத கதையெல்லாம் போடல. ஓகேவா? ஆயிரத்தி அஞ்சு இப்போ இருபதாம் நூற்றாண்டுல இருக்கணும் இல்லையா, அஞ்சாம் நூற்றாண்டுல இருந்தே இந்த தங்கத்துக்கு இவங்க போராடிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஒரே கண்டென்ட்டாக தான். ரெண்டாவது கண்டென்ட் வந்து இவங்க வந்து அஞ்சாம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுல வடகா வடார்காட்டுலேருந்து தூக்கிட்டு போய் கோலார் சுரங்கத்தில் போட்டிருக்கான் அந்த வெள்ளைக்கார பையன். ஓகேவா? ஓகே, அவன் எடுத்து போட்டு போயிட்டான். இன்னமும் நம்ம பாடுபட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? கேஜிஎஃப் வந்து எடுக்கிறத காட்டுறாங்க, ஆனால் கண்டுபிடிச்சி எடுக்கிறதுன்றது வேற, புரியுதா? அதை தான் காட்டியிருக்காங்க. படம் வேற லெவலு. தில்லு தூளு காசி கிங்கு, அவர் நடித்த எல்லா படத்தை விட இந்த படத்தை அவர் தூக்கி சாப்பிட்டுட்டாரு. நடிப்பில், கஷ்டத்தில், எல்லாத்துலேயுமே.
ஹீரோயினி ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
அந்த மாளவிகா பாப்பா வந்து செம்மையாக பண்ணியிருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம நம்ம ஊரோட உத்தம வில்லன், அப்புறம் வந்து இது த மரியானில் வந்து தனுஷோட ஜோடியாக நடிச்சிச்சு. இது மூணாவது படம்னு நினைக்கிறேன் தமிழுக்கு. நல்லா நடிச்சிருக்கு, அருமையாக நடிச்சிருக்கு. ஒரு குடும்ப பொம்பளை மாதிரி நல்லா நடிச்சிருக்கு. எல்லா குழந்தைங்களும் நல்லா நடிச்சிருக்கு. இரநூறு முந்நூறு நாடக ஆர்டிஸ்டரும் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்த்து தான். நீங்கள் நடித்த எல்லாருக்கும் ஒரு கோடான கோடி நம்ம நமஸ்காரம். படம் சூப்பராக வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
ஜிவி பிரகாஷோட மியூசிக் எப்படி இருந்தது?
அதான் சினிக்கி சினிக்கி மேனா மினிக்கி, அதுக்கு தான் மினிக்கிட்டு வந்திருக்கேன். அக்கா சூப்பராக பாட்டை போட்டிருக்கா. அப்படி தம்பி தம்பி நல்லதுப்பா, என் பேச்சையும் கேட்டு டைவர்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வாழ்கிற பாரு, சூப்பர். ஆ அது என்னடா இங்கிட்டு.
தங்கலான் ஒரு ஆஸ்கார் மூவி பார்த்துட்டு வரேன்னு நினைக்கிறேன். அதான் சொல்லிட்டேனே, ஆஸ்கார் மூவி கண்டிப்பா. ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்ட் எஃபெக்டாக இருக்கணும், ஆக்டிங்காக இருக்கணும், ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கணும், டைரக்ஷனாக இருக்கணும். எ- எனக்கு என்ன ஒரு டவுட்னா ஆஸ்கார் போகுது. ஏன்னா இவங்க ஆங்கிலேயரே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் உள்ளே விடுறாங்களோ இல்லையோ, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஆஸ்கார் கொடுத்துட்டோன்னே சொல்லலாம் பண் ரஞ்சித் சாருக்கு.
ஸ்டோரிக்கு
ஸ்டோரிக்கே உண்மையிலே ஆஷ்- அஹ் இது கொடுக்கணும், ஆக்டிங்க்கு டபுள் மடங்கு கொடுக்கலாம். ஏன்னா அந்த நடையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரிஜினலாக நடந்த விதமாக இருக்கட்டும், அந்த பல்லோட இதுவாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு ஃப்ரேமையும் நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் பார்க்கணும். அந்த அளவுக்கு பின்னாடியிலையும் சரி முன்னாடில ஒரு ஒரு சீன்லையும் அவ்வளோ அரசியலான விஷயங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கும் போது பயங்கர மாசுனே சொல்லலாம்.
அரசியல் தெரிஞ்சவங்க தான் படம் பார்க்க முடியுன்றாங்களே, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க முடியுமா?
அப்படிலாம் கிடையாது.
பார்க்க
நம்மளோட நம்ம வந்து இந்த- நம்ம இந்த நாட்டில் உள்ளவங்க தானே, நம்மளோட கதைகளை தானே நம்ம பார்க்குறோம். இதில் அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லையா?
இல்ல, லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு அரசியல் தெரியாது இல்ல, அவங்க பார்க்கலாமா?
யார் சொன்னா? இப்போ லேடிஸ் தாங்க அரசியல், ஓகேங்களா? அதனால தான் ஓட்டுக்கு லேடிஸ் தான் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
அத காசு கொடுக்கறத வரவேற்கிறீங்களா நீங்க?
ஆ?
காசு கொடுக்கறத வரவேற்கிறீங்களா?
எங்க பணம் தானே?
உங்க பணம்.
ஆமாம், நாங்கள் கொடுத்த பணம் தானே, ஓகேங்களா? வரவேற்கிறோம் இல்லைங்கிறத தாண்டி அது எங்களோட பணம் தான், ஓகேங்களா?
படத்துக்கு வந்து எவ்வளவு ரேட்டிங் கொடுக்கும்?
டென்னுக்கு டென்னே கொடுப்பேன். அதுக்கு மேலே ஏதாவது இருந்தால் கூட நீங்களே போட்டுக்கோங்க.
ஜிவி மியூசிக்
மியூசிக் அடிச்சுக்க ஆளே இல்லை. ரெண்டாவது எனக்கு டைரக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி உண்மையிலே. கண்டிப்பாக வந்து இந்த ஃபீல்டில் உள்ளவங்க இன்னும் நிறையா பார்க்கணும். ந- இந்த ஒரு ஒரு சீனே எந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்கங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். நம்ம பா நம்ம முன்னோர்கள் எப்படி இடத்தெல்லாம் காப்பாற்றுறதுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிற ஒரு விஷயமும் அதில் காமிச்சிருப்பாங்க. நம்மளே தான் அழிச்சுக்கிட்டோம், நம்மளே தான் அதை காப்பாற்றவும் செஞ்சோம் அப்படிங்கிறத பயங்கரமாக பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஓவரால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம். கண்டிப்பா வந்து ரொம்ப நன்றி.
படம் வந்து முதல்ல இனிய சுதந்திர வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம். படம் சியான் விக்ரம் சாருக்காண்டி பாருங்கள். ஆர்ட் ப ஆர்ட் படமாக இருக்கிறதுனால அவர் அன்காம்ப்ரமைஸாக எடுத்துக்காரு. படம் ஓடுறதுக்கு இதை நான் கொடுக்க போகிறேன், அதை நான் கொடுக்க போகிறேன், ஒரு குத்துப்பாட்டை வைக்க போகிறேன், ஒரு ஒரு தெலுங்குலேருந்து ஒரு ஹீரோனை வைக்க போகிறேன், ஹிந்திலேருந்து ஒரு வில்லனை வைக்க போகிறேன், அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ஒரு நல்ல ராவான படமாக கொடுத்துருக்காப்புல. ஜிவி பிரகாஷ் சார் வந்து இதுவரை தமிழ் சினிமாலே இல்லை, இந்திய சினிமாலே போடாத ஒரு மியூசிக்கை புதுசாக கண்டுபிடிச்சி போட்டிருக்காப்புல. எந்த மியூசிக்குமே ஒரு கிரேஸான மியூசிக் இல்லை, அதுக்கு வந்து பெரிய கட்ஸ் வேணும். இந்த படத்தில் வாழ்ந்துருக்காப்புல. ஒரு நல்ல படத்தை வந்து அவர் கையில் கொடுத்தோம்னா அவர் வாழ்வாருங்கிறதுக்கு இந்த படம் வந்து பெரிய உதாரணமாக இருக்குது. படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம். அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் யாராவது கேட்டிங்கன்னா தயவுசெய்து வந்துடாதீங்க, இந்த படம் உங்களுக்கான படமே இல்லை. ஒரு ஆர்ட் ஃபிலிமை விரும்புகிறாங்க, ஒரு நடிப்பை ரசிக்கணும், ஒரு சு புது மண், ஒரு புதுமான ஒரு கதை, கதைன்னா வந்து சின்ன ஒரு நாட்டு, இதை நான் விரும்புகிறேன் அப்படின்னா அந்த படம் தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எங்கேயுமே முகம் சுளிக்காது. கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் கூட படம் திருப்தி படம். டைரக்ஷன் வந்து பாரஞ்சி சார் வந்து அன்காம்ப்ரமைஸ்டாக ஒரு படம் எடுத்திருக்காரு. ஒரு படம் ஓடணும், இது காம்ப்ரமைஸ்க்கு இது ஒரு ஒரு இதை வைப்போம், கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் கொஞ்சம் சேர்ப்போம், அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம இதுதான் கதை, இதை தான் நான் பண்ண போகிறேன், இதுக்கு எனக்கு ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணுறாரு, வேறு யாரும் தேவையில்லை, எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரி அந்த மீறி நான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு படம் பண்ணியிருக்காப்ல.
கோஸ்ட் ஸ்டார்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
போஸ்டர்ஸை வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அதான் சொல்லணும்னா மாளவிகா மேனனும் பார்வதி அவங்களாம் இந்த உள்ளுழுக்குன்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், அது நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒரு பிரச்சனை நடக்கிற வச்சு பண்ணியிருப்பாங்க. ஒரு அருமையான ஒரு படமாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு உடலை வருத்தி வெயிலில் காஞ்சு கருவாடாகி பயங்கரமான உழைப்பு எல்லாத்தையும் உறிஞ்சி இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள உண்மையிலே நம்ம பாராட்டணும். பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மாளவிகா மோகன் தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி இதுவரை பண்ணாத ஒரு படத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க.
சார், இதுல மித்துன்ற ஒரு விஷயம் வந்து நம்பப்படுது இல்லையா? ஸோ அந்த அதை வந்து எந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்க சார்?
கண்டிப்பாக மித்துங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த படத்துக்கு லேக்காக இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் யாரும் அந்த மித்தெல்லாம் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா புரட்சிகரமாக போயிட்டு இருக்கு. ஒருவேளை இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிற கதைனால அந்த மித்து வந்து அவருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாமே ஒழிய மற்றபடி மித்து வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட்டே பண்ணலை. அதுதான். ஆனால் அந்த மித்தா வர்ற மாளவிகா மேடம் பயமாக இருக்குது. அவங்க ஒரு சவுண்டு விட்டா பூமியே அதிருதுங்கிறது ஒரு கான்செப்டாக வச்சு பண்ணியிருக்காங்க. அதுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் அதெல்லாம் கனெக்ட் ஆயிருக்குது. படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம்.
ஸோ இப்போ சவுண்டுன்னு சொல்லும் போது இது டப்பிங்லாம் எதுவுமே பண்ணாம லைவ் ரெக்கார்டிங்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சிங் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி எப்படி சார் இருக்கு?
இல்லை, கண்டிப்பாக வந்து அதில் தெரியுது. அதை சொல்ல இதுவரை ஜிவி பிரகாஷ் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலே போடாத ஒரு மியூசிக், ஒரு கிரேஸான மியூசிக்கை போட்டு படத்தை ஓட வைப்போம். ஏ பரவாயில்ல, இந்த சீனுக்கு அந்த சீன் அந்த மியூசிக்கை தூக்கி போட்டு விடு, காப்பி எடுப்பேன், எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல படத்தை ஜிவிட்ட கொடுத்தோம்னா அந்த படத்தை எங்கேயோ கொண்டாந்து நிப்பாட்டுவாங்கிறது ஒரு பெரிய உதாரணம். நீ நல்ல படத்தை கொண்டு வா, நல்ல நல்ல மியூசிக் போகிறேன். ஏன் இத்தனை நாளாக ஜிவி பிரகாஷ் மியூசிக் பேசப்படலைன்னா அது ஒரு காரணமாக இருக்குது. இதில் ராவா போட்டிருக்காப்புல, புதுசாக பண்ணியிருக்காப்புல. ஆனால் அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷன் சைடை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால ரொம்ப தரமாக பண்ணியிருக்காப்புல. அவருடைய வேலை இது வந்து நான் என்ன சொல்கிறேன், first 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 and best வந்து ஜிவி பிரகாஷ் இந்த படம்.
ஸோ இது பா ரஞ்சித் சாருக்கு வந்து இது பெஸ்ட்டான ஒரு படமா இருக்குமா
இல்லை, பாரஞ்சி சாருக்கு இன்னும் இன்னும் நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இது பெஸ்ட்டுன்னு சொல்லவே முடியாது.
எதிர்பார்க்கலாம்.
ஏன்னு கேட்டால் இதை ஒரு அன்காம்ப்ரமைஸ்டாக படம் எடுத்தால் கூட இதை கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்த்து இதை ஓட வைக்க போகிறேங்கிற ஒரு காம்ப்ரமைஸ் ஆகாமல் ஒரு சின்ன நாட்டை எடுத்து பண்ணியிருக்காப்புல. டேரக்ஷனில் ஜெயிச்சா கூட இது அவருடைய பெஸ்ட்டு ட்ரீம் ப்ராஜெக்ட் இது கிடையாது.
இப்போ விக்ரம் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து எப்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்றவர். ஸோ இந்த படத்துல வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காரு சார்?
ஒரு கேரக்டர் கொடுத்துட்டோம்னா அதை உள்ளே வாங்கி அதாவது உடலையும் வருத்தி நம்ம எல்லாத்தையும் நம்ம வருத்தி பண்ணுற ஒரே கேரக்டர் இந்தியாவிலேயே நம்ம சியான் விக்ரம் சார் சொல்லலாம். அது அப்படியே தெரியுது. இந்த படம் வந்து அவார்டை நோக்கி நகருது. ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வர சியான் விக்ரமாக பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு ஆர்ட் ஃபிலிமாக இருக்கிறதுனால இந்த படம் வந்து அவார்டு கண்டிப்பாக சியான் விக்ரம் கிடைக்கும், கிடைக்க வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஜி பிரகாஷ் சாருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து அவார்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான் இது பண்ணியிருக்காங்க.